மக்களவை தேர்தலுக்கான முதல் கட்ட தேர்தல் முடிந்து இரண்டாவது கட்ட தேர்தல் பரப்புரை நிறைவடைய இருக்கு. இந்த சூழல்ல பிரதமர் narendra modi பேசின பேச்சுக்கள் சர்ச்சைக்குரியதாக உருவெடுத்திருக்கு. இத்தகைய வெறுப்புணர்வு பேச்சுக்களை பிரதமர் மோடி தோல்வி பயத்தில் பேசுவதாக congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. மோடி அப்படி என்ன பேசினார், எதிர்க்கட்சிகள் சொல்றது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி congress கட்சியை கடுமையாக விமர்சனம் செஞ்சார். அந்த பிரச்சாரத்துல தாய் மற்றும் சகோதரிகளின் தங்கத்தை எடுத்து நாட்டுக்குள் ஊடுருவியவர்களுக்கு விநியோகம் செய்வதற்கு congress கட்சி விரும்புவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். பழங்குடியின குடும்பங்களில் இருக்கும் வெள்ளி கணக்கிடப்படும், சகோதரிகளுக்கு சொந்தமான தங்கம், சொத்துக்கள் ஆகியவை அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படும். இதில் உங்களுக்கு சம்மதமா? நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்தை பறிமுதல் செய்ய அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு அவர் பேசியிருக்கார். அதோடு அவரு முன்பு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அதை congress குறிப்பிடுறார். நாட்டின் சொத்தில் இஸ்லாமியர்களுக்கு முதல் உரிமை என்று கூறினார். அதாவது சொத்துக்களை வசூலித்த பிறகு அதை யாருக்கு பங்கிட்டு கொடுப்பார்கள்? அதிக குழந்தை பெற்றவர்களுக்கு, நாட்டில் ஊடுருவியவர்களுக்கு சொத்தை பகிர்ந்தளிப்பதில் உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு அந்த கூட்டத்துல கேள்வி எழுப்பியிருக்கிறார் பிரதமர். தாய்மார்கள், சகோதரிகள் ஆகியோரிடம் இருக்கும் தங்கத்தை கணக்கிட்டு அதை பற்றிய தகவல்களை பெற்று பின்னர் மன்மோகன் சிங் அரசு சொத்தில் இஸ்லாமியர்களுக்கு முதல் உரிமை உண்டு என்று சொன்னதை போல பகிர்ந்தளிப்போம் என்று congress தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இந்த அர்பன் நக்சல் எண்ணங்கள் உங்கள் தாலியை கூட விட்டு வைக்காது, அவர்கள் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் செல்வார்கள் அப்படின்னு பிரதமர் congress கட்சியை குற்றம் சாட்டியிருக்கிறார். மோடியுடைய இந்த பேச்சு எதிர்கட்சிகள்கிட்ட பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா congress கட்சி கடும் கண்டனத்தை மோடிக்கு தெரிவிச்சிருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த தேசிய வளர்ச்சி கூட்டத்துல அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் உரையை திரித்து மோடி பேசினதாக இந்த கண்டன குரல்கள் பல்வேறு தரப்பிலிருந்து தொடர்ந்து எழுப்பப்படுது. மன்மோகன் சிங் அந்த கூட்டத்துல ஆங்கிலத்துல உரையாற்றியிருக்கிறார். அதில் அவர் பேச்சின் சாராம்சம் இதுதான்: விவசாயம், நீர்ப்பாசனம், நீர் ஆதாரங்கள், சுகாதாரம், கல்வி, கிராம உள்கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க முதலீடு மற்றும் பொது உள்கட்டமைப்பில் பொது முதலீட்டின் தேவை ஆகியவை நம்முடைய கூட்டு முன்னுரிமைகள் என்பது தெளிவாக இருக்கிறது. பட்டியல் பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சிறுபான்மையினர், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான மேம்பாட்டு திட்டங்கள் பிரதானமானவை. பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினருக்கு புத்துயிர் அளிக்க வேண்டும். புதிய திட்டங்களை கொண்டு வந்து சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியர்கள் முன்னேற்றம் அடையவும் வளர்ச்சியின் பலன்களை பெறவும் அவர்கள் வளங்களில் முதல் பாத்தியதை பெற வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கார். மன்மோகன் சிங் பேசியிருக்கிற இந்த பேச்சு மறுநாளே சர்ச்சைக்குரிய விஷயமாக சிலரால் எழுப்பப்பட்டது. அப்ப பிரதமர் அலுவலகம் உடனடியாக ஒரு விளக்கமும் அப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல அளிச்சிருக்கு. அதுல தேசிய வளர்ச்சி கவுன்சில் கூட்டத்துல அரசாங்கத்தின் நிதி முன்னுரிமைகள் குறித்து பிரதமர் பேசினதை வேண்டுமென்றே தவறாக சித்தரித்ததன் மூலம் தவிர்க்க முடியாத சர்ச்சை இப்போது உருவாகியிருக்கு. பிரதமரின் கருத்துக்கள் சில மின்னணு ஊடகங்களில் மேற்கோள் காட்டப்பட்டதால் ஆதாரமற்ற சர்ச்சை எழுந்திருக்கிறது அப்படின்னு விளக்கம் அளிக்கப்பட்டதோடு, அன்றைய தினம் பிரதமர் பேசின அந்த குறிப்பிட்ட பகுதி மீண்டும் வெளியிடப்பட்டு அந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஆனால் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விஷயத்தை தவறாக பிரதமர் மோடி சித்தரித்து பேசினதை அடுத்து எதிர்கட்சிகளுடைய கடுமையான கண்டனத்துக்கு அவர் ஆளாயிருக்கிறார். congress தலைவர் rahul gandhi தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல பதிவிட்டிருக்கிறதுல, முதல் கட்ட வாக்குப்பதிவில் ஏற்பட்ட ஏமாற்றத்துக்கு பிறகு narendra modi பேசும் பொய்களின் தன்மை ரொம்ப மோசமாயிருக்கு. அச்சம் காரணமாக அவர் இப்ப பொதுமக்களுடைய கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்புறத்துக்கு விரும்புகிறார் அப்படிங்கிறதும் தெரியுது அப்படின்னு பதிவிட்டிருக்கார். congress கட்சியினுடைய புரட்சிகரமான தேர்தல் அறிக்கைக்கு அபரிமிதமான ஆதரவு வளர தொடங்கியிருக்கு. நாடு தன்னுடைய பிரச்சனைகளின் அடிப்படையிலேயே வாக்களிக்கும். வேலைவாய்ப்பு, குடும்பம் மற்றும் எதிர்காலத்துக்கு அது வாக்களிக்கும். இந்தியா திசை திருப்பாது அப்படின்னு அந்த பதிவுல rahul gandhi குறிப்பிட்டிருக்கார். congress கட்சியினுடைய ஊடக பிரிவு தலைவர் பவன் கேரா சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கிறார். அதுல நாட்டின் பிரதமர் இன்று மீண்டும் பொய் சொல்லியிருக்கிறார். தேர்தலில் வெற்றி பெற நீங்கள் பொதுமக்களிடம் பொய் சொல்கிறீர்கள். உங்களுடைய உத்தரவாதங்கள் பொய், உங்கள் அறிக்கைகள் பொய், உங்கள் வாக்குறுதிகள் பொய்யானவை என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதை தவிர இந்து முஸ்லீம் என்ற பெயர்ல பொய் சொல்லி நாட்டை பிளவுபடுத்துகிறீர்கள். congress தேர்தல் அறிக்கையில் முஸ்லீம் இந்து வார்த்தைகள் இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், இந்த சவாலை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லையெனில் நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்று அர்த்தம் அப்படின்னும் சவால் விட்டிருக்கார். உங்களுக்கு முன் உங்கள் இருக்கையில் இருந்தவர்கள் படித்தவர்கள் பலர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் உங்களைப் போல பொய் சொன்னதில்லை. உங்களுக்கு பிறகும் பல நல்லவர்கள் வருவார்கள். ஆனால் யாரும் இப்படி பொய் சொல்ல மாட்டார்கள். இப்படி பொய் சொல்லி நாட்டை பிளவுபடுத்துவதற்கு ஒருவர் வெட்கப்பட வேண்டும். உங்கள் பொய்களால் மக்கள் எங்களின் தேர்தல் அறிக்கையை படித்துவிட்டு அதில் இந்து என்று எங்கு எழுதப்பட்டிருக்கிறது என்று தேடுகிறார்கள். இது போன்ற வார்த்தைகள் எங்கள் அறிக்கையிலும் இல்லை, எங்கள் மனதிலும் இல்லை, இந்த சமூகத்திலும் இல்லை. congress தேர்தல் அறிக்கையில் நீதி குறித்த பேச்சுதான் இடம்பெற்றிருக்கிறது. இளைஞர்களுக்கு நீதி, பெண்களுக்கு நீதி, பழங்குடியினருக்கு நீதி, தொழிலாளர்களுக்கு நீதி என்று பேசப்பட்டிருக்கிறது. இதில் பிரதமருக்கு ஆட்சேபனை ஏன்? எங்கள் தேர்தல் அறிக்கை நீதியை சுட்டி காட்டுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்து முஸ்லிம் விளையாட்டை மட்டுமே பிரதமர் செய்திருக்கிறார். அதற்காக அவர் வெட்கப்பட வேண்டும். பிரதமர் மோடி பொய் சொல்வதை நிறுத்த வேண்டும். இன்னும் ஒன்றரை மாதமே உள்ள நிலையில் கண்ணியமாக ஓய்வு பெறுங்கள் அப்படின்னும் கடுமையாக கூறியிருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில நடந்த இந்தியா கூட்டணியின் பேரணியில பேசின congress கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, நாட்டின் ஜனநாயகம், அரசியல் சாசனம் ஆகியவை அழிந்தால் மக்களுக்கு எதுவும் மிச்சம் இருக்காது. அம்பேத்கரும் ஜவஹர்லால் நேருவும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் வாக்குரிமை அளித்தார்கள். சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் மரியாதை அளித்தார்கள். ஆனால் narendra modi ஏழைகளின் உரிமைகளை பறிக்க விரும்புகிறார் அப்படின்னு பேசியிருக்கிறார். இளைஞர் congress தலைவர் பி வி ஸ்ரீனிவாஸ், பிரதமர் மோடி நாட்டின் பிரதமராக இருப்பது துரதிருஷ்டவசமானது. அதைவிட பெரிய சோகம் என்னவெனில், இந்திய தேர்தல் ஆணையம் நீண்ட காலமாக உயிருடனே இல்லை. பிரதமர் மோடி தோல்வி பயத்தில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன் மன்மோகன் சிங் பேசியதன் ஒரு பகுதியை மட்டும் எடுத்து அதை பொருத்தமற்ற சூழ்நிலையில் பயன்படுத்தியிருக்கிறார். இதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் பணிந்து செல்கிறது அப்படின்னு பதிவிட்டிருக்கிறார். அதே போல தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல தேர்தல் ஆணையத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறார். பிரதமருடைய சர்ச்சைக்குரிய பேச்சு தொடர்பாக தேர்தல் ஆணையம் எந்த கருத்தும் சொல்ல மறுத்துருச்சு. தலைமை தேர்தல் ஆணையத்தினுடைய செய்தி தொடர்பாளர் டெல்லியில செய்தியாளர்களை சந்தித்த போது பிரதமரின் சர்ச்சைக்குரிய பேச்சு குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்தில் கருத்து கூற விரும்பவில்லை அப்படின்னும் பதில் தெரிவிக்கப்பட்டது. மக்களவை தேர்தலில் குறைந்தபட்சம் நானூறு இடங்களை கைப்பற்றுவதை இலக்காக வைத்து பாஜக செயலாற்றி வந்தாலும் கூட அது தன்னுடைய இலக்கை எட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் மெல்ல குறைந்து வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் சொல்ல தொடங்கியிருக்காங்க. முதல் கட்ட வாக்குப்பதிவின் போதே பாஜகவுக்கு சாதகமாக அது அமையவில்லை. அடுத்த கட்ட தேர்தலின் போது பாஜகவுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்துவதற்காகத்தான் இத்தகைய மத ரீதியான உணர்வை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பிரதமர் பேசுகிறாரோ என்ற சந்தேகம் கூட எழுவதாக அரசியல் பார்வையாளர்கள் சந்தேகம் எழுப்புகிறார்கள். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.